ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. இன்றைக்கி இட்லி வேகிற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். Two tablespoon oil add பண்ணிக்கிறேன். ஒன் டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒன் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தும் சிவக்காத மாதிரி, அதாவது சிவக்க வறுக்கக்கூடாது, அதே நேரத்தில் நல்லா வறுபட்டு வரணும். வாயில் போட்டு படுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பாதி வதங்கின பிறகு எட்டு பச்சை மிளகாவை ரெண்டாக பிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கால் கப் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன கோலி குண்டு சைஸ் புளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த சைட் டிஷ் நம்ம செஞ்சுட்டு வரணும். அப்போ தான் அந்த சைட் டிஷ் வந்து நம்ம செஞ்ச பிறகு நல்லா ஒயிட் கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கின பிறகு அரை மூடி தேங்காவை கொஞ்சம் கூட கருப்பு பகுதி இல்லாத மாதிரி ரெடி பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ண பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். தேங்காவை ரொம்ப நேரம் வதக்கி எடுக்கக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். இந்த நேரத்தில் ஆறு பூண்டு பல்ல தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச அந்த விழுதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, ரெண்டு வரமிளகாய், ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி தாளித்து எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சைட் டிஷ்ஷை வந்து இந்த தாளிப்பை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிறிதளவு கொத்தமல்லி தலையை பொடிதாக நறுக்கி ஆட் பண்ணிக்குவோம். அதன் பிறகு இந்த தாளிப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நல்ல ஒரு டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி. தேங்காய் சட்னி எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்யாமல் கொத்தமல்லி தழை பூண்டையும் ஆட் பண்ணி செய்கிறப்ப இதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி வேக நேரத்தில் சட்னி இந்த சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இந்த சைட் டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.